அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் வணக்கம். எழுத்தாளர் இந்திரா சௌந்தரராஜன் எழுதிய முத்துப்பந்தல் சுவாரஸ்யமான நாவல். எங்கள் சேனலை subscribe பண்ணாமல் இருந்தால் ப்ளீஸ் subscribe. அது என்னவோ தெரியவில்லை, கடற்கரைக்கு சென்றாலே உடம்பும் மனமும் லேசாகி விடுகிறது. அது எதனால் தெரியுமா என்று கேட்ட பேராசிரியர் ராஜேந்திரனை கடல் ஆய்வு செய்ய வந்த அவரது மாணவர்களும் ஆவலாக பார்த்தனர். பூமியை பற்றி எண்ணும்போது எல்லோருக்கும் நிலப்பரப்பும் அதில் வாழும் மனித இனமும் தான் நினைவுக்கு வரும். ஆனால் உண்மை அதுவல்ல. பூமி என்றால் நினைவுக்கு வர வேண்டியது கடல்தான். பூமியில் 3 பங்கு கடல் நீரால் தான் சூழப்பட்டுள்ளது. அடுத்து நினைவுக்கு வர வேண்டியது கடல் வாழ் உயிரினங்களான மீன்கள் தான். மக்கள் தொகை கூட 600 கோடிதான். ஆனால் கடலுக்குள் வாழும் உயிரினங்களின் எண்ணிக்கையோ பல ஆயிரம் கோடி. உண்மையில் பூமி என்றால் கடலும் மீனும் தானே நினைவுக்கு வர வேண்டும். மிக அதிக அளவு தண்ணீர், மிக அதிக அளவு காற்று, மிக பெரிய அளவில் ஆகாயம், மிக பெரிய அளவில் நிலப்பகுதி, இவைகளுக்கு நடுவே மிக பெரிய நெருப்பு துண்டமான சூரியன் என்று பஞ்சபூதங்களையும் பெரிய அளவில் பார்க்க முடிவது கடற்கரையில்தான். மிக குறைந்த அளவிலான பஞ்சபூத கலவை கொண்ட நாம் அதிக அளவை உணரும் போது உடம்பில் ஒரு ஆனந்த பரவசம் ஏற்படுவது சகஜம்தானே என்று அவர் திருப்பி கேட்டார். அவர்களுக்கும் அந்த பதில் கொஞ்சம் புதியதாகவும் சரியான ஒன்றாகவும் தோன்றியது. அவர்கள் மொத்தம் 10 பேர். பேராசிரியர் ராஜேந்திரன் தான் அவர்களுடைய கடல் ஆய்வுக்கு தலைவர். அவர்களுக்கு எதிரில் வங்காள விரிகுடா கடல் நீலப்பாய் போல விரிந்து கிடந்தது. கரையோரத்தில் மட்டும் அலைகளின் பாய்ச்சல், காற்றும் சீரான வேகத்தில் வீசிக்கொண்டிருந்தது. கரைவெளியும் மெது மெதுவென்று குறுமணலால் படிந்து கிடந்தது. தலைக்கு மேலே வானில் சூரியனும் மேற்கு நோக்கிய தனது பயணத்தில் இருந்தான். நிறைய பறவைகள் வெண்ணிறமாய் பறந்த பறவைகளை பார்க்கும் பொழுது மட்டும் அவையெல்லாம் கொக்குகள் என்பது தெரிந்தன. வல்லூறுகளையும் உணர முடிந்தது. ஆனால் அவைகளையும் கடந்து பலவித பறவைகள் நீலக்கடல் மேல் பறந்தபடி இருந்தன. சில தாழ பறந்து நீர்வெளி மேல் மேம்போக்காக நீந்த வந்த மீன்களை ஒரே தாக்குதலில் கொத்தி பிடித்தபடி மேலேறி பறந்தன. கடலாடிகளும் கடல்வெளி மேல் என்ஜின் படகுகளில் டூர் டூர் என்று பறந்து கொண்டிருந்தனர். காட்டு மரங்கள் அவ்வளவாக கண்ணில் படவில்லை. மௌனமாக ராஜேந்திரனும் அவரது மாணவர்களும் பார்த்து கொண்டே நெடுநேரம் கரைவெளி மேல் நின்றுவிட்டனர். அவர்களுக்கு பின்னால் பார்க்க முடிந்த தூரத்தில் இருந்தது பாண்டிக்குப்பம் என்கிற சேரி பகுதி. சேரி முழுக்க பனை ஓலைகளால் வேயப்பட்ட குடிசைகள். குடிசைகளின் கூரை மேல் விருப்பம் போல கட்சி கொடிகள் பறந்து கொண்டிருந்தன. பேராசிரியர் ராஜேந்திரன் கடலின் அழகை ரசித்தது போதும் என்று எண்ணியவர் போல தனது மாணவர்களை பார்த்தார். பின் மணல் வெளியில் ஒரு இடத்தில் போய் சப்பனமிட்டு அமர்ந்தார். அவர்களும் அவர் எதிரே வட்டமாய் அவரை பார்க்கும் விதமாய் உட்கார்ந்து கொண்டனர். பேச்சு ஆரம்பமாயிற்று. சார், இந்த கடல் பகுதிக்கு நாம வந்து 3 நாளாச்சு. தினம் வரோம், பார்க்கிறோம். எப்ப கடலுக்குள்ள பிரவேசிக்க போறோம்? ஒருவன் கேட்டான். நிச்சயமா தெரியுமா சார்?
இந்த பகுதியில்தான் பல்லவர்களோட சிற்பக்கூடம் இருந்து மூழ்கிச்சா? சிற்பக்கூடம் மட்டுமா? ஒரு ஊரே மூழ்கி போச்சு. இங்க இருந்து 7 மைல் தொலைவில் இருக்கிற மகாபலிபுரமும் கரையோரமா உள்ள அந்த கோவிலும் அந்த நாள்ல ஊருக்கு வெளியே ஒதுக்குப்புறத்துல இருந்தது. ஊரே மூழ்கி போகவும் ஊருக்கு வெளியே இருந்த கோவில் இப்ப கரையோரமா உள்ள கோவிலா மாறிடுச்சு. அகழ்வாராய்ச்சி செய்யற நம்ம மத்திய அரசோட துறை கடலுக்குள்ள இறங்கி பார்க்கலாமா? ஏன் பார்க்காம? பார்த்ததுனால தானே ஒரு ஊரே கடலுக்குள்ள மூழ்கி கிடப்பது தெரிய வந்தது. ஆனா பல காரணங்களால ஆராய்ச்சியை தீவிரமா தொடரல. அரசாங்கத்துக்கே அக்கறை இல்லாத ஒரு விஷயத்துல நாம மட்டும் ஈடுபடணுமா சார்? அப்படி இல்லை. மூழ்கி போன ஊருக்கு பேர் முத்துக்கோட்டை. இது ஒரு காரண பேர். இந்த கடல் வெளியில பல்லவர் காலத்து கடல் வாணிபம் ரொம்ப சிறப்பா நடந்திருக்கணும். அதுல முத்துக்கள் தான் சென்டர் அட்ராக்ஷன். அந்த காலத்துல தங்கம் வைரத்துக்கு பிறகு பெரிய வாணிப பொருளா இருந்தது முத்து தான். அப்படிப்பட்ட முத்துக்களோட வியாபார பகுதியா அந்த ஊர் இருந்ததால தான் முத்துக்கோட்டைங்கிற பேர் வந்ததா நான் தெரிஞ்சுக்கிட்டேன். சரி சார், அந்த முத்துக்கோட்டையை நாம இப்ப இந்த கடலுக்குள்ள இறங்கி கண்டுபிடிக்க போறோமா சார்? ஆமாம், கூடவே பல அதிசயமான உண்மைகளையும். அது என்ன சார்? இந்தியாவோட கடல் எல்லை பகுதியோட நீளம் 6000 கிலோமீட்டர். மகாராஷ்டிராவுக்கு மேல குஜராத்தில் தொடங்கி இந்த பக்கமா ஒரிசா வரை, நடுவுல கன்னியாகுமரி தான் கீழ் எல்லை. இவ்வளவு நீண்ட கடற்பகுதியில முத்துக்கோட்டையில தான் பெரிய அளவுல முத்து வியாபாரம் நடந்திருக்கு. எப்பவும் ஒரு பொருள் எங்க அதிகம் கிடைக்குமோ அங்கதான் அதுக்கான மார்க்கெட்டும் இருக்கும். அப்படி பார்த்தா முத்துக்கோட்டை மூழ்கின இந்த கடற்பிராந்தியத்துல அந்த காலத்துல முத்து கிடைச்சிருக்கணும். முத்து கிடைக்கணும்னாலே அந்த கடற்பகுதி அதிக ஆழமில்லாததாகவும் பெரிய அளவுல சுறா மீன்களோ இல்லை கடற்பசுக்களோ வராத இடமாகவும் இருக்கணும். முத்து விளைய கடல் மேல அதிகபட்ச மழை பெய்யணும். அந்த நன்னீர் மழை கடல் நீரோட சேர்ந்து ஏற்படுற சிறிய அளவு மாற்றத்துல தான் பல புதிய கடல்வாழ் உயிரினங்கள் உருவாகின்றன. அவையெல்லாம் கடலோட மிகப்பெரிய செல்வம். அப்புறமா கடற்செல்வம் சொல்லப்படுகிற சங்கும் அதிகமா முத்து விளையிற இடத்துல தான் கிடைக்கும். பேராசிரியர் ராஜேந்திரன் தான் அறிந்த செய்திகளை சொல்லிக்கொண்டே போனார். மாணவர்களும் அடேயப்பா என்கிற மாதிரி பார்த்தனர். சார், நீங்க சொல்ற மாதிரி முத்துக்கோட்டை இந்த கடல் பிராந்தியத்துல இருந்து அதை நம்ம கண்டுபிடிச்சோம்னே வைங்க, அதனால என்ன சார் இந்த நாட்டுக்கு நன்மை? ஒரு மாணவர் கேட்கவும் ராஜேந்திரன் மௌனமாக அவரை வெறித்தார். மனதுக்குள் அவருக்குள் அந்த கடல்வெளிக்கு எதிர் திசையில் உள்ள மலை கரடு ஒன்றில் இருக்கும் குகைக்குள் பாலி மொழியில் வாசித்த கல்வெட்டு தான் அவர் நினைவுக்கு வந்தது. அதன் பொருள் முத்துக்கோட்டை அழிந்திடவும் கடற்கோள் ஏற்படவும் வருணதாரா என்கிற ஒரு தேவதையும் அந்த தேவதைக்கான வழிபாடும் தான் காரணங்களாகும். வருணதாராவை யார் எங்கு முறைப்படி வணங்கினாலும் வணங்கப்பட்டதிலிருந்து அதிகபட்சமாக ஒரு மண்டல காலத்தில் அடாத மழை பெய்து ஊரே அழியும் அளவு போய்விடும் என்பதுதான் அதன் செய்தி.
அப்படிப்பட்ட வருணதாரா முத்துக்கோட்டை நகரின் மையத்தில் எல்லோரும் பார்க்கும் விதத்தில் வைக்கப்பட்டிருந்ததாம். அந்த வருணதாரா தேவதை சிலை எப்படி இருக்கும்? இதுதான் பேராசிரியர் ராஜேந்திரனின் கேள்வி. அது மட்டுமல்ல, அந்த வருணதாராவால் தான் பிரளயமே வந்து ஊரே அழிந்ததாகவும் அந்த மலைக்கல்வெட்டு செய்தி கூறியது. அதை எவ்வளவுக்கு எவ்வளவு வெளிப்படும்படி வைக்கின்றோமோ அவ்வளவுக்கு அவ்வளவு மழை என்பதும் ஒளிந்துள்ள ஒரு தகவலாகும். இந்த கல்வெட்டு செய்தியை முதலில் ராஜேந்திரன் பெரிதாக எடுத்துக்கொள்ளவில்லை. ஆனால் தஞ்சாவூர் போன சமயம் அங்கே சரஸ்வதி மகாலில் பாதுகாக்கப்படும் ஏட்டுக்கட்டுகளில் ஒன்றினை தற்செயலாக வாசிக்கும் ஒரு வாய்ப்பு ராஜேந்திரனுக்கு கிடைத்தது. ஏடுகளை பராமரிப்பது எப்படி என்றும் அவைகளை எப்படி வாசிக்க வேண்டும் என்றும் ஒரு பயிற்சி வகுப்பு நடைபெற்றது. அதில் கலந்து கொண்ட பொழுது கலந்து கொண்டவர்கள் அவ்வளவு பேர் கைகளுக்கும் ஒரு ஏட்டுக்கட்டு வழங்கப்பட்டது. அதை வைத்துக்கொண்டு எப்படி அதை அடுக்குவது, பிரிப்பது, நூல் கொண்டு கட்டுவது, பின் கண் முன்னே பிடித்து கொண்டு வாசிப்பது என்று ஒவ்வொன்றாக சொல்லித்தரப்பட்டது. அப்பொழுதுதான் ராஜேந்திரன் தன்வசம் வைத்திருந்த ஏட்டில் வருணதாரா என்கிற பெயர் இருக்க கண்டார். வறட்சியின் பிடியில் சிக்கி தவித்த கிராமம் ஒன்றின் வயலில் வருணதாராவுக்கு நிகழ்ந்த பூஜையை அந்த ஏடு சொன்னது. அப்படியே வருணதாரா சிலை வானம் பார்த்த அந்த பூமியில் வெயில் பட நின்றது. அதன் மேல் எவ்வளவு நேரம் வெயில் பட்டிருந்ததோ அதை போல இரு மடங்கு நேரம் அந்த கிராமத்தில் மழை பொழிந்து கிராமமே வெள்ளக்காடாகிவிட்டது. அதன் பின் மழையை நிறுத்த வருணதாராவை தூக்கி ஒரு கிணற்றில் போட்ட பிறகுதான் மழை நின்றதாக அந்த ஏட்டில் காணப்பட்ட செய்தி பேராசிரியர் ராஜேந்திரனை வெகுவாக சிந்திக்க வைத்துவிட்டது. வருணதாரா சிலைக்கும் மழைக்கும் அப்படி என்ன தொடர்பு? எதனால் மழை பெய்தது? இன்று வருணதாரா சிலை நம் வசம் இருந்தால் வறண்ட ஊர்களில் மழையை வருவிக்க முடியுமா? இதெல்லாம் தான் ராஜேந்திரனின் கேள்விகள். இதை ராஜேந்திரன் தன் சக ஆராய்ச்சிகளிடம் கூறியபோது அவர்கள் சிரித்து விட்டனர். வருணதாராவாவது ஒன்னாவது போங்க சார், எல்லா காலத்திலையும் கற்பனையா புழுகிற எழுத்தாளர்கள் இருந்திருக்காங்க போல இருக்கு. அப்படி யாரோ ஒருத்தர் எழுதினதை எவ்வளவோ நூற்றாண்டு கழிச்சு படிச்சுட்டு அது மேல போய் நம்பிக்கை வைக்கிறீங்களே சார் என்று கேலி வேறு செய்தனர். ஆனால் ராஜேந்திரனின் மனம் தளரவில்லை. இதோ அவர் எதை சொன்னாலும் கேட்க தயாராக உள்ள அவரது மாணவர் படையெதிரில் அவரும் வருணதாரா பற்றிய சிந்தனையோடுதான் அவர்கள் கேட்கும் கேள்விகளுக்கெல்லாம் பதில் கூறி வருகிறார். எஸ்கியூஸ் மீ சார், நம்ம ஆய்வோட நோக்கம் வருணதாரா சிலையை கண்டுபிடிக்கிறது மட்டும்தானா? இல்லை மூழ்கி போன முத்துக்கோட்டை பற்றியும் தகவல் சேகரிக்கிறதா? நிச்சயம் முத்துக்கோட்டை பற்றியும் தகவல் சேகரிக்கணும். குஜராத்தில் கடல்ல மூழ்கின துவாரகை இப்பவும் ஆய்வாளர்கள் ஆய்வு செய்துகிட்டு இருக்காங்க. அங்க அவங்களுக்கு கிடைக்கிற ஊக்கம் உற்சாகம் இங்க நமக்கு இல்லை. அப்படி நாம ரிஸ்க் எடுத்து கண்டுபிடிச்சா நமக்கு என்ன சார் பிரயோஜனம்? ஆய்வு செய்யறவங்க இப்படி யோசிக்கிறதே முதல்ல தப்பு. நம்ம பணியை பணம் காசால மதிப்பிடவே முடியாது. இருந்தாலும் உங்களுக்கு நான் ஒன்று சொல்லிக்கிறேன், மூழ்கி போன முத்துக்கோட்டைக்குள்ள ஏராளமான முத்துக்களும் சேர்ந்து தான் புதைஞ்சு போயிருக்கு. முத்துக்கோட்டையில முத்து பந்தல்ங்கிற பேரால திங்கட்கிழமையில மார்க்கெட் கூடியிருக்கு. அதாவது அன்னைக்கு வெளிநாட்டுல இருந்தெல்லாம் முத்து வாங்க அந்த முத்து பந்தல்களுக்கு வணிகர்கள் வந்திருக்காங்க. அப்படி அவர்கள் வந்த சமயத்துல தான் சுனாமி மாதிரி பேரழிவு ஏற்பட்டு முத்துக்கோட்டையே கடலுக்குள்ள போனது.
தப்பிச்சவங்க ரொம்ப குறைவு. அவங்க சொன்ன தகவல்களால் தான் இன்னைக்கு நான் உங்ககிட்ட இந்த விஷயங்களை பேச முடியுது. அப்ப நம்ம ஆய்வில் நாம முத்துக்கோட்டைக்கு குறி வச்சா முத்துக்களும் கிடைக்க வாய்ப்பு இருக்கா சார்? ஆமாம், புதைஞ்ச முத்துக்களும் கிடைக்கலாம், புதுசா கடலுக்குள்ள விளைஞ்ச முத்துக்களும் கிடைக்கலாம். வாவ், அதை நம்ம நமக்குன்னு வச்சுக்கலாம் இல்லையா? தாராளமா. பூமிக்குள்ள புதைஞ்சு கிடக்கிற புதையல் தான் அரசாங்கத்துக்கு சொந்தம். கடலுக்குள்ள கிடைக்கிற செல்வங்கள் கஷ்டப்பட்டு எடுக்கிறவங்களுக்கு தான் சொந்தம். நம்ம ஆராய்ச்சிக்கு அரசாங்கத்துக்கிட்ட அனுமதி வாங்க வேண்டாமா சார்? நான் அகழ்வாராய்ச்சி பிரிவு தலைவருக்கு தகவல் கொடுத்துட்டேன். நாம் அவங்களோட அங்கீகரிக்கப்பட்ட குழு இல்லை. இருந்தாலும் கோவிலில் கூட்டம் அதிகரிக்கும் போதும் டிராஃபிக்லேயும் இந்த ஸ்கவுட்டில் இருக்கிறவங்க போய் பயிற்சி எடுக்கிற மாதிரி நாம் ஒரு தன்னார்வ குழு போல இதில் ஈடுபட போகிறோம். நம்ம ஆய்வில் நாம் சேகரிக்க போகிற தகவல்கள் தான் அகழ்வாராய்ச்சி பிரிவையே யோசிக்க வைக்க போகுதுங்கிறது என் கருத்து. ராஜேந்திரன் உறுதிபடச் சொல்லிவிட்டு எழுந்து நின்றார். அவர் நிற்கும் விதமை இனி பேச ஒன்றுமில்லை என்கிற மாதிரி இருந்தது. அவர் எதிரில் வட்டம் கட்டி அமர்ந்திருந்த மாணவர்களும் எழுந்தனர். எஸ்கியூஸ் மீ சார், கடலுக்குள்ள இறங்கி அடி ஆழம் வரை போகிறதும் ஃபோட்டோ எடுக்கிறதும் பயங்கர அட்வென்ச்சர்ஸ். எங்களுக்கு அதில் இன்ட்ரெஸ்ட் இல்லை. பை the by, எங்கள் ஹெல்த்துக்கும் அது ஒத்துக்காது. ஆகையால் அந்த கூட்டத்தில் ஒருவர் சொன்ன கருத்துக்கு 6 பேர் ஆமோதிப்பதாக கைகளை உயர்த்தினர். அப்போ உங்களால் கடலை இறங்க முடியாது, அப்படித்தானே? ஆமாம் சார். உங்கள் ஆராய்ச்சி தகவல்களை கம்ப்யூட்டரில் இன்சர்ட் பண்ணி ஃபைல் பண்ணுறதும் உங்களுக்கு கடலுக்கு வெளியே எல்லா விதமான உதவிகளும் செய்யவும் நாங்கள் தயாராக இருக்கோம். அவர்கள் ராஜேந்திரனின் கடல் ஆராய்ச்சியை பெரிதாக பொருட்படுத்திட தயாராக இல்லை என்பதை இப்படி தெரிவித்தனர். ராஜேந்திரன் அதை கேட்டு சிரித்தார். ஓகே, நீங்க போகலாம். எனக்கு இந்த 4 பேர் போதும் என்று மிஞ்சி நின்ற 4 பேரை பார்த்தார். அவர்கள் ராஜேஷ், நிர்மலா, கன்யா, மூர்த்தி என்கிற 2 காதல். பூமியில் கடல் ஒரு மிகப்பெரிய விசித்திரமாகும். மழை என்கிற ஒன்றுக்கு ஆதாரமே கடல்தான். இந்த மழையும் கூட நிலத்தின் மேல் பெய்வதை விட அதிகமாக கடலில்தான் பெய்கிறது. இதனால் பெருகும் நீர்மட்டத்தை அண்டார்டிகா கண்டம் உறைய வைத்து பனிமலைகளாக்கி சமாளிக்கிறது. இப்படி உறைந்து போய்விடும் ஒரு தன்மை கொண்ட நிலப்பகுதி மட்டும் இந்த பூமியில் இல்லாமல் போயிருந்தால் இந்த பூமியில் இப்போதுள்ள அளவு நிலப்பரப்பே இருக்காது. அவ்வளவும் தண்ணீருக்குள் மூழ்கி பூமி என்றாலே அது ஒரு நீர்ப்பந்து என்று சொல்லும் ஒரு நிலை உருவாகிவிடும். ஒரே ஒரு மனித உயிர் கூட அதன் பிறகு இந்த பூமியில் வாழ முடியாது. விலங்குகள், தாவரங்கள் கூட அழிந்துவிடும். பூமி முழுக்க நீரை கற்பனையாவது செய்து பார்க்க.
அவன் பெயர் வின்சென்ட். பார்ப்பதற்கு கண்ணங்கரியவனாக, ஆனால் காக்கி பேண்ட் காக்கி சட்டை போட்டுக்கொண்டு ஒரு ஒயர்மேன் போல இருந்தான். அந்த காலை வேளையில் swim suit, oxygen cylinder, see through glass, see through bullet, water proof torch என்று கடலுக்கடியில் திரிபவர்களுக்கான உடை மற்றும் பொருட்களோடு வந்து நின்ற அவனை பேராசிரியர் ராஜேந்திரனே எதிர்பார்க்கவில்லை. என்ன சார் பார்க்குறீங்க? எல்லாம் ரெடி சார். மொத்தமாக 4 செட் இருக்குதுங்க. நம்ம கடலாடிட்டு வர ஸ்டீமர் என்ஜின் போட்டும் ரெடி என்று மார்பு நிமிர்த்தினான். நான் உன்னை 9 மணிக்கு தானே வர சொன்னேன், 7 மணிக்கே வந்து நிற்கிறையே என்று எதிர்கேள்வி கேட்டார் ராஜேந்திரன். இப்போ என்ன சார், கரை மேலே 2 அவர் காத்திருக்கேன், போதுமா சார் என்று வந்த வேகத்தில் திரும்ப தயாரானான். இருப்பா, உடனே கோவிச்சுக்கிறியே என்றபடி ராஜேந்திரன் ஒரு சுருட்டை எடுத்து பற்ற வைத்தார். 5 மணிக்கெல்லாம் இருட்டு கட்டும் முன்ன திரும்பியும் வந்துடலாம். அப்போ 8 மணிக்கே கிளம்பலாங்கிற. ஆமாம் சார், சமயத்தில் மேகம் மூடிக்கிட்டு சூரிய வெளிச்சம் சிக்கலாயிடும். கடலுக்குள்ளே இறங்குறதுக்கு அப்பால சிரமமாக இருக்கும்ல. சரி, புறப்படுவோம். நீ இப்படி உட்காரு, நான் இதோ வந்துடுறேன் என்றபடியே ராஜேந்திரன் தனது அறைக்கு எதிர்வரிசையில் உள்ள 2 அறைகளை போய் காலிங் பெல் அடித்து எழுப்பி கதவு திறந்து குட் மார்னிங் சார் குரல்களை ஏற்றுக்கொண்டு விட்டு திரும்பி வந்தார். வின்சென்ட் அவர் அறையில் முன் வராந்தாவில் கிடந்த மூங்கில் நாற்காலியில் உட்கார்ந்தபடி இருந்தான். அவனுக்கு எதிரில் சோபா ஒன்று கிடந்தது. அதில் அமர்ந்து கொண்ட ராஜேந்திரன் இன்டர்காம் வழியாக 2 காஃபி சொன்னார். வின்சென்ட்டுக்கு அவரது உபச்சார கரிசனம் லேசான மகிழ்ச்சியை தந்தது. ராஜேந்திரன் அவனிடம் சிகரெட் பிடிப்பாயா என்றும் கேட்டார். அவனிடம் ஆமோதிப்பு. உடன் எதிரில் மோடா மேல் கிடந்த ஒரு சிகரெட் பாக்கெட் எடுத்து நீட்டினார். அவனும் சந்தோஷமாக பற்ற வைத்துக் கொண்டு புகைக்கத் தொடங்கினான். உன் பேர் என்னப்பா? Vincent sir. அவர்களிடம் ஒரு பரஸ்பர பேச்சு ஆரம்பமானது. நீ இந்த பாண்டிக்குப்பம் தானா? ஆமாம் சார். பொறப்பு வளர்ப்பு எல்லாமே பாண்டிக்குப்பம் தான் சார். உங்கள் குப்பத்தில் எவ்வளவு பேர் இருப்பீங்க? அது இருக்கும் ஒரு 100 110 தலைக்கட்டு. தலைக்கட்டுன்னா ஒரு குடும்பம் ஒரு தலைக்கட்டுங்க. ஓ, மொத்தமாக ஒரு 500 பேர் இருப்பீங்களா? இருப்போம் சார். எல்லோருக்கும் மீன் பிடிக்கிறது தான் தொழிலா? வேற எங்களுக்கு என்ன சார் தெரியும்? இந்த கடல் தான் எங்களுக்கு அம்மா, அப்பா, வாத்தியார், கடவுள் எல்லாம். ஒரு நாளைக்கு எவ்வளவு கிடைக்கும்? அது சொல்ல முடியாது. ஒரு நாள் போட்டு கொள்ளாதபடி மீனுங்க மாட்டும், ஒரு நாள் சப்ப மீன் கூட மாட்டாது. சமயத்தில் சங்குங்க சிக்கும், இறாலுங்க சிக்கும். எங்கள் பொழப்பே ஒரு அமாவாசை பௌர்ணமி தான் சார். அப்படின்னா ஒரு நாள் ஓஹோன்னு இருக்கும், ஒரு நாள் ஒன்றும் இருக்காது. அதைத்தான் அப்படி சொன்னேன்.
ஆமாம், இந்த கடற்கரையோரமாகவே இருக்க நீ இந்த கடலுக்குள்ளே இறங்கி உள்ளெல்லாம் போய் பார்த்துருக்கியா? ஆழமா வா. ஆமாம். எங்கே சார், போட்டில் போவோம், வலை வீசுவோம். அப்போ போட்டுக்கு அடியில் சில சமயங்களில் அது சிக்கிக்கும். அப்போ அதை எடுத்து விடுறதுக்காக கடலுக்குள்ளே இறங்குவோம். உள்ளெல்லாம் போக மாட்டோம். ஒருத்தர் கூட வா? அப்படி சொல்ல முடியாது சார். ஆத்தியப்பன் ஒருத்தர் இருக்கார். அவருக்கு இப்போ வயசு என்ன தெரியுங்களா? என்ன கேட்டா? இல்லை, சும்மா தெரிஞ்சுக்குங்க. அவருக்கு வயசு 72. இவர் மட்டும் பௌர்ணமிக்கு பௌர்ணமி தான் சார் கடலுக்கு போவார். அதுவும் தனியாகத்தான் போவார். கேட்டா முத்து குளிக்கிறேன்பார். யாரையும் கூட்டு சேர்க்க மாட்டார். சேர்த்தா இவர் எப்படி முத்து குளிக்கிறங்கிறது வெளியே தெரிஞ்சு போயிடுமாம். ஆனால் சார், கரைக்கு வந்தாரோ இல்லையோ, எங்கிருந்தோ காருங்களா வரும். கோட் சூட் போட்ட ஆளுங்களா வந்து இறங்குவாங்க. இவரும் அவங்களோட போயிடுவார். பிறகு அடுத்த பௌர்ணமிக்கு முதல் நாள் தான் வருவார்னா பார்த்துக்கோங்களேன். வின்சென்ட் கேஷுவலாக சொன்னதில் ராஜேந்திரனுக்கு தேவையான ஒரு செய்தி அகப்பட்டு விட்டது போல அவர் உணர்ந்தார். ஆமா, இப்ப அந்த ஆத்தியப்பனை நான் பார்க்க முடியுமா என்று திருப்பி கேட்டார். இப்ப வா? முடியாது சார். அவரை பார்க்கணும்னா பௌர்ணமிக்கு முத நாள் தான் பார்க்கலாம். பௌர்ணமி அன்னைக்கு காலையிலேயே ஐயா அவரோட போட்டில் கடலுக்கு கிளம்பிடுவார். எங்களையெல்லாம் பார்த்தாலும் பேச மாட்டார். விரைப்பாக வருவார், போவார். ஐசி, உங்களுக்கு எதுக்கு சார் அவர்? கடலுக்குள்ளே இறங்குறங்கிறதால உங்களுக்கு ஏதாவது தகவல் தெரியுமான்னு பார்க்குறீங்களா? ஆமாம். அவர் கேட்டாலாம் சொல்ல மாட்டார் சார். சரியான திமிர் பிடிச்சவர். நல்லா பழகின எங்ககிட்டயே பேசாதவர் நீங்கள் கேட்டுத்தானா பதில் சொல்ல போறார்? வின்சென்ட் சொல்வதிலும் ஒரு நியாயம் இருக்கிற மாதிரி தான் இருந்தது. தீவிரமாக யோசிக்க தொடங்கிவிட்டார் ராஜேந்திரன். சார், என்ன சார் யோசனை? அவரை விட்டுருங்க, வேற எதுனா கேளுங்க, சொல்றேன். வேற வேற இந்த கடல் பகுதியில் உங்கள் குப்பத்து ஆட்கள் தான் மீன் பிடிப்பாங்களா? வேற? கிட்டத்தட்ட அப்படிதான் சார். நாங்கள் இந்த சமுத்திரத்தில் நேராக எவ்வளவு தொலைவேணா போய் வரலாம். ஆனால் சைடில் இரண்டு பக்கமும் 3 மைல் தான் எங்கள் எல்லை. அதுலேயும் வலது பக்கமாக போனால் தொலைஞ்சோம். சேவியர் முதலாளி ஆளுங்க நாய்ங்களை சுடுற மாதிரி சுற்றுவாங்க. அப்படியா? ஏன் அப்படி? அது அவங்க ஏரியா, அங்கே எப்படி நாங்கள் மீன் பிடிக்கலாம்? கடல் எல்லோருக்கும் பொதுதானே. என்ன சார் நீங்கள் ஊருக்குள்ள ரவுடி பசங்க இருந்துக்கிட்டு இது என் ஏரியா, எங்கே வந்தேன்னு கேட்கறது இல்லையா? அப்படிதான் சார் இதுவும். போலீஸில் கம்ப்ளைண்ட் கொடுக்கலாமே. அடுத்த 10வது நிமிஷம் கொடுத்தவர் உசுர் போயிடும். அப்படியும் ஆகியிருக்குதே. வேலப்பன்னு எங்கள் குப்பத்தில் ஒருத்தன் சேவியர் ஆளுங்க கிட்ட முறைச்சிக்கிட்டான். நான் போய் கலெக்டரண்டையே மனு தர போறேன்னா போனான்.
மனு தந்துட்டு வந்துகிட்டு இருந்தவன் மேல எங்கிருந்தோ ஒரு லாரி வந்து மோதிடுச்சு. கடைசியில ஆக்சிடென்ட்ல சேர்த்துட்டதா கேஸ் எழுதி ஊத்தி மூடிட்டாங்க. அதெல்லாம் பெரிய கொடுமை சார். வின்சென்ட் சொல்லிக்கொண்டே போனதில் அந்த கடற்பிராந்தியம் எப்படிப்பட்டது என்பது அங்கு நிலவும் ஏற்றத்தாழ்வுகளும் ராஜேந்திரனுக்குள் ஏதோ செய்தன. அப்பொழுது ஹலோ சார், ஹலோ ப்ரொஃபசர் என்றபடியே ராஜேஷ், நிர்மலா, கன்யா, மூர்த்தி என்கிற அந்த 4 பேரும் வந்தனர். 4 பேரிடமும் சிக்கென்ற ஜீன்ஸ் உடை, முகத்தில் கூலிங் கிளாஸ், தோளில் தொங்கும் கேமரா கூடு. வாங்க உட்காருங்க, இவர் மிஸ்டர் வின்சென்ட், இந்த பாண்டிக்குப்பத்தால். நீங்க வர வர இவர் வாயை கிளறிக்கிட்டு இருந்தேன். இந்த பாண்டிக்குப்பம் பத்தியும் அப்புறமா பக்கத்துல சேவியங்கிறங்கிற ஆளுங்க பத்தியெல்லாம் சொல்லிக்கிட்டு இருந்தார். வெரி இன்ட்ரெஸ்டிங் என்று ராஜேந்திரன் அவர்களுக்கு வின்சென்ட்டை அறிமுகம் செய்தார். வின்சென்ட் அவர்களை பார்த்து சிரிக்க நடுவில் காஃபி வந்தது. 2 கப், ஆனால் அங்கே 6 பேர். பேரர் இன்னும் 4 காஃபி என்றார் ராஜேந்திரன். அப்பொழுது கன்யாவின் செல்போனில் அழைப்பொலி. எஸ் மம்மி, நான் கன்யா தான் பேசுறேன் என்று ஆரம்பித்தவள் அங்கிருந்து விலகி தனியே சென்றாள். அதன் பிறகு அவள் பேசுவது காதில் விழவில்லை. ஆனால் அவள் ஆவேசமாக, கெஞ்சலாக என்று பல பாவனையில் பேசுவது மட்டும் தெரிந்தது. பின் சில நிமிடம் கழித்து திரும்பி வந்தாள். முகத்தில் சோகம். Yes Kanya, anything serious? கொஞ்சம் அப்படித்தான் ப்ரொஃபசர். அட்வைஸுங்கிற பேர்ல நான் கடலை ஆராய்ச்சி செய்யறது அம்மாவுக்கு பிடிக்கல. யாரோ ஒரு ஜோசியன் சும்மா இல்லாம எனக்கு கடல்ல தான் கண்டம்னு வேற சொல்லிட்டான். அதான் அம்மா வேண்டாம் திரும்பிடுங்கிறாங்க. கன்யா பேசியது ராஜேந்திரனை கொஞ்சம் கலக்கியது. கவலையோடு பதிலுக்கு பார்த்தார். தன் பாதி நரைத்த கிராப்புக்கு சுண்டு விரலால் ஒரு மாதிரி சொரிந்து கொண்டார். என்ன சார், கன்யாவும் பிச்சுக்குவான்னு நினைக்கிறீங்களா? நிச்சயம் போக மாட்டா. நானும் அவளும் விடிய விடிய பேசி ஒரு முடிவோட தான் வந்திருக்கோம் என்று அவளுக்காக வக்காலத்து வாங்கினான் மூர்த்தி. ராஜேஷும் நிர்மலாவும் ஒருவரை ஒருவர் பார்த்து சிரித்து கொண்டனர். அவர்களுக்கு சற்று தூரத்தில் ஒரு மூவி கேமரா இருந்தது. மிக அட்வான்ஸ் டெக்னாலஜியில் உருவாக்கப்பட்டது அது. வெளிச்சம் எவ்வளவு குறைவாக இருந்தாலும் அதுவே அட்ஜஸ்ட் செய்து படம் எடுத்துவிடும். ராஜேஷ் போய் அதை எடுத்து வந்து கண்களுக்கு முன்னால் தூக்கி பிடித்து அமர்ந்திருப்பவர்களை படம் பிடிக்க தொடங்கிவிட்டான். அப்படியே படம் எடுத்தபடியே பேசினான். ப்ரொஃபசர் சார், கொஞ்சம் சேர்ந்து உட்காருங்க. இப்ப நான் ஷூட் பண்ற இந்த காட்சியெல்லாம் ஜாகிரபி சேனல்ல வரப்போகுது. உலகமெல்லாம் பார்க்க போகுது. இப்ப இங்க வியூ பண்ற விஷயம் மட்டுமில்லை, கடல் மேல கடலுக்குள்ள நமக்கு ஏற்பட போகிற எல்லாவித அனுபவங்களையுமே இந்த கேமரா சுருட்ட போகுது. முத்துக்கோட்டைங்கிற ஊர் இருந்திருந்தாலும் சரி, இல்லாம இருந்தாலும் சரி, தமிழ்நாட்டில் ஒரு குரூப் இண்டிவிஜுவலா ரிசர்ச் மைண்டோட துணிச்சலா கடல்ல இறங்கினாங்கிறது ஒரு ரிமார்க்கபிள் ரிப்போர்ட். இன்ஃபேக்ட் நம்ம அட்வென்ச்சரோட தொகுப்பை எல்லாம் ஒரு சிடி ஆக்கி சேனலுக்கு கொடுக்கும்பொழுது அவங்க அசந்து போகணும். கமான் மிஸ்டர் மூர்த்தி, நீங்க கன்னியா தோள் மேல கை போட்டு போஸ் கொடுங்க ப்ளீஸ். பை the by, நம்ம அட்வென்ச்சரோட விலை எனக்கு தெரிஞ்சு சேனல் காஸ்ட் படி மினிமம் $1,00,000. That means Indian மணியில் 50 லட்சம் ரூபாய். நாம் 5 பேர் இருக்கோம், தலைக்கு 10 லட்சம் ரூபாய் நிற்கும். ராஜேஷ் தன் சேனல் கனவை சொல்லியபடியே அப்படியே அவர்களை வாரி சுருட்டினான்.
பிறகு வின்சென்ட்டையும் க்ளோஸ்அப்பில் படம் பிடித்து கொண்டான். அப்பொழுது வின்சென்ட் ஆவலாதியோடு, சார் என்ன சார் 50 லட்சம் ரூபாவா? அது இது நீங்க, அப்புறம் தலைக்கு 10 லட்சம் நீங்க, என்னையும் சேர்த்தா 6 பேர் சார், என்ன கொஞ்சம் கவனிங்க சார் என்றான். ராஜேஷ் கேமராவை ஆஃப் செய்தபடியே சிரித்தான். பிறகு, அதாவது மிஸ்டர் வின்சென்ட், உங்களுக்குத்தான் தினமும் போட் வாடகை, அப்புறம் சிகரெட், சாப்பாடுன்னு எல்லா செலவையும் நாங்களே ஏற்றுக்கிறோமே. நாங்கள் பண்ண போகிறது ஒரு அட்வென்ச்சர், அதெல்லாம் என்னன்னே உங்களுக்கு தெரியாது, பேசாம வாங்க என்று சொல்லிக்கொண்டே ப்ரொஃபசர் சார் நம்ம புறப்படலாம் என்றான். அவரும் தீவிரமான சிந்தனையோடு உடை மாற்றிக்கொண்டு புறப்பட தயாரானார். கதையின் தொடர்ச்சி நாளை தொடரும்.